நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவு, நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் ஒரே இடத்துல குழுமுறாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை. kumbhmela அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த thirivethisangamam உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. மூன்று ஆறுகள் ஒன்றாக சேரக்கூடிய அந்த ஒய்யார பூமியில் ஓடுகின்ற நதியில் குளிப்பதற்காக தவமாய் தவமிருந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எதுக்காக தவம் கிடக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இந்தியாவின் புண்ணிய நதிகளை தேடி. இது prasathsignature. Prayagraj இந்த இடத்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இந்துக்களாக இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே தெரிந்த ஒரு இடம்தான். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரத்துக்கு என்ன சிறப்பு சிறப்பு அப்படின்னா, கங்கை, யமுனை, saraswathi இந்த மூன்று நகரங்க மூன்று நதிகளும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு இடம். saraswathi நதி எங்கே ஓடுது அப்படின்னு கேட்டால் பூமிக்கு அடியில் ஓடுவதாக நம்பப்படுகிறது. நம்ம பார்க்கறது தான் நதி அப்படிங்கிறது இல்லை, பூமிக்கு அடியில் வந்து ஒரு பெரிய ஒரு உலகமே இருக்குது. அந்த பாதாள உலகத்துக்குள்ள saraswathi நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூன்று நதிகளும் ஒன்றாக சேர்ந்து சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்த தான் thirivethisangamam அப்படிங்கிறாங்க. இது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த prayagraj அப்படிங்கிற அந்த நகரத்தில் இருக்குது. ஒரு அழகிய பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பாலத்தில் ஏறி நடந்து போய் மக்கள் எல்லாமே அந்த ச thirivethisangamam அந்த சங்கமிக்கக்கூடிய அந்த ஆற்றினுடைய மையப்பகுதியில் போய் குளிக்கிறதுக்காக போகிறாங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளான விஷயம். அங்கே போய் பொங்கல் அன்னைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி சிவராத்திரி வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் ஒரே கோலாகல விழாவாக கொண்டாடக்கூடிய இந்த thirivethisangamam அருமையான ஒரு kumbhmela விழாவாக இன்ன வரைக்கும் இந்துக்களால் கொண்டாடி அனுசரிக்கப்படக்கூடிய ஒரு விழாவாக இருக்கும். இதற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகளில் ஒன்று தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாலக்காட்சிகள். இது எதுக்காக கொண்டாடுறாங்க, என்ன காரணத்தினால kumbhmela அப்படிங்கிற பகுதியாக பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கொண்டாடுறாங்க அப்படின்னா, இந்த பூமி வந்து சுத்துது இல்லை, அது சுத்தாமல் இல்லை, சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அது சுற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு டிகிரி அளவில் பூமத்திய ரேகையினுடைய மையத்தில் இருந்து விலகி நிற்கும் அப்படிங்கிறாங்க. அது பதினோரு டிகிரி அளவில் சக்தி வாய்ந்த மேல் நோக்கி நகரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த மைய விலக்கு விசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விஷயம், இந்த நதி வந்து சங்கமிக்கக்கூடிய அந்த இடமும் ஒன்றாக ஒரு பெரிய அளவிலான மாற்றத்தை ஒரு மனிதனுடைய உடம்புக்குள்ளே ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அப்போது நதி சங்கமிக்கக்கூடிய ஒரு இடத்துல மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த இடத்துல போய் குளிச்சான் அப்படின்னா அவனுக்கு நல்லது அப்படிங்கிறத மக்கள் நம்புகிறாங்க. அதைத்தான் ஐதீகமாக சொல்கிறாங்க. ஸோ எந்த இடம் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் தேடி தேடி பார்த்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய நதிகளை தேடி ஒரு காலகட்டத்தில் ரிஷிகளும் சாதுக்களும் அகோரிகளும் பயணப்பட்டாங்க. காசிக்கு போனால் கரும தொலையும், ராமேஸ்வரம் போனால் புண்ணியம் கிடைக்கும், கா அண்ணாமலையாரை கும்பிட்டாலே முத்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நினைச்சாலே முத்தி கிடைக்கக்கூடிய இடம் தான் அண்ணாமலை. இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான பவர் இருக்கிறதா மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல இந்த அகோரிகள் அப்படிங்கிறவங்க ஆடையே இல்லாமல் தெரியக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க வந்து அந்த சாதுக்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து இந்த பொங்கல் தினத்தன்று சிறப்பாக அந்த நதியில் வந்து முங்கி எந்திரிக்கக்கூடிய காட்சிகளை பார்ப்பதற்காக குவியக்கூடிய கூட்டம் தான் நாற்பத்தஞ்சு கோடி மக்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுல பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் இதன் மூலியமா வருமானம் கிடைச்சிச்சு உத்தரப்பிரதேச அரசுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுக்காக செலவு பண்ணக்கூடிய தொகை எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா வெறும் ஏழாயிரம் கோடி ரூபாய் தான். இந்த ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நகரத்தில் செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது solar light, different different of type of வந்து கண்காட்சிகள் ரெடி பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து தங்குறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க, ஷெட்டு போட்டிருக்காங்க, சாப்பாடு இலவச சாப்பாடு கொடுத்துருக்காங்க, கழிவறைகள் வச வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கழிவறைகள்லாம் சரிவர இயங்கலை அப்படிங்கிற விஷயம், தண்ணி இல்லை அப்படிங்கிற பற்றாக்குறை, இப்படிப்பட்ட காரணங்களால் தொடர்ச்சியாக பக்தர்கள் துன்பப்படுறாங்க. இத்தாலியை சேர்ந்த நிறையா பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து கலந்துக்கிட்ட காட்சி. ஃபேஸ்புக்கினுடைய ஓனருடைய மனைவியே நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட, மார்க் ஜூக்கர்பர்க் அவர்களுடைய மனைவி வந்து நேரடியாக கலந்துக்கிட்ட காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. இப்படி வந்து முதல் நாள்லயே கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. ஒன்றும் இல்லை, அந்த ஆற்றுக்குள்ளே வந்து குளிச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான் விஷயம், ரைட்டா? அங்கே இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவாங்க, அவ்வளோதான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஒரு இடம் அப்படிங்கிறது நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஒரு காரணத்தினால பங்குச்சந்தை அடுத்த நாற்பத்தஞ்சு நாளில் டோட்டலாக டவுன் ஆகும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா இது thirivethisangamத்துக்கும் பங்குச்சந்தை டவுன் ஆகுறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வரைக்கும் நடந்த வரலாறுகளை கம்பைன் பண்ணி பார்க்கும்போது இந்திய பங்குச்சந்தை அப்படிங்கிறது டவுன் ஆகும் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு. காரணம் என்னன்னா, ட்ரம்ப்பினுடைய பதவி ஏற்று அதோடு சேர்த்து சைனாவினுடைய அந்த விதிக்கக்கூடிய வரி, ட்ரம்ப் விதிக்கக்கூடிய வரி, இது எல்லாமே மாறுபடும். இப்படிப்பட்ட காரணங்களால் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து டவுனில் தான் இருக்கும் இந்திய பங்குச்சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வந்து நாற்பத்தைந்தாயிரம் காவலர்கள் குதிரையிலேயே வந்து பாதுகாப்பு போகிறது, வான்வெளியில் ஹெலிகாப்டர்கள் மூலிமா பாதுகாப்பு செய்கிறது, உணவுப் பொட்டலங்களை வந்து தூக்கி வீசுறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் அங்கே அரங்கேறுது. இது எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு கண்கவர் காட்சிகளாக தான் இருக்குது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஆடை இல்லாத அம்மன மனிதர்களை அங்கே நிறையா பேரை பார்க்க முடியுது. ஆனால் இந்த அம்மன மனிதர்கள் எல்லாமே ஆடையின்றி இருப்பது அப்படிங்கிறது ஆடைகளை குறித்து குறை குறைத்து முழுவதுமாக இறைவனிடத்தில் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நிகழ்வு. கோயிலுக்குள்ளே எப்படி நம்ம அந்த ட்ரெஸ் இல்லாமல் மேலாடை இல்லாமல் வந்து ஆண்கள் போகிறாங்களோ அதே மாதிரியான நிகழ்வுகள் அப்படிங்கிறது அங்கே ஏகப்பட்டது அரங்கேறி இருக்கு. தொடர்ச்சியாக சாதுக்கள் வழிபடக்கூடிய காட்சிகள், அவர்களிடத்துல வந்து போதனைகள் கேட்கக்கூடிய காட்சிகள், அவர்களிடத்துல வந்து மகாபாரதம், ராமாயணம் உள்ளிட்ட கதைகளை சொல்லக்கூடிய நிகழ்வுகள், இது எல்லாமே அந்த இடத்துல போதனைகளாக இந்து மதத்தினுடைய அந்த புராண கதைகளை, தத்துவங்களை, காது வழி செய்திகளை, உண்மையான கல்வெட்டுகளை தாங்கி நிற்கக்கூடிய அந்த சாதுக்கள் வந்து மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அரங்கேறுது. இப்படி வந்து ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பமேளாவில் மக்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. இதனால் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட அந்த மாநிலங்களில் இன்னமும் வந்து இறை நம்பிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. இந்துக்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறத யோகிநாத் வாங்குவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்களில் அவரே போஸ்டிங்கில் இருக்க மாட்டாருங்கிறாங்க. அதிகாரிகள் யாருமே அவர் சொல்கிறபடி கேட்கறது இல்லை. இந்த கும்பமேளாவுக்கு சரியான ஏற்பாடுகள் செய்யலை அப்படின்னு முதல் நாளே பெரிய அளவிலான குறைகள் வந்து மக்கள் சொல்லிட்டு போன காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாத்தையும் கடந்து அந்த நதியில் போய் ஒரு தடவை பாத்திர மாட்டோமா, அதில் குளிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கக்கூடிய மக்கள் இந்த நாற்பத்தஞ்சு கோடி பேர் நாற்பத்தைந்து நாட்கள் அங்கே பயணப்படத்தான் போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இறை நம்பிக்கையோடு நாமும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.